ஐயோ, இந்த ஆளு மட்டும் வந்து அடிச்சு கொடுத்தாலே ஒரு வெறியாவது பாருங்க. வர மாதிரி என் தங்கம் தாக்கூரால செருப்படியில இருந்து தப்பிச்சிட்டா சிவம் துபே. ஏண்டா ஒரு ரெண்டு பாயிண்ட் நிம்மதியா எடுக்க விட மாட்டீங்கடா? உயிர் போய் உயிர் வந்துச்சுடா. எம்மாடி அம்மா, என்ன லிட்ரலி டாப் 3 பேட்ஸ்மேனை ததீனத்தும் தாம் ஆட வச்சானுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜடேஜா, நூர் அகமது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேற மாதிரி பவுலிங் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம சிசிய பைபிளையும் தடவிட்டு இருந்தாப்புல, அவரையும் ஃபார்ம கொண்டு வந்து விட்டாச்சு. ஃபைனலி நம்ம எல்லாரும் சேர்ந்து வச்ச ஒப்பாரியால ஷேக் ரஷீத்தை உள்ள கொண்டு வந்தாங்க. அட அட அட, இந்த பையனை ஏன்டா இவ்வளவு நாள் உள்ள குறைச்சிருந்தீங்க? ருத்ராஜோட ஜெராக்ஸ்டா இவன். நம்ம ரச்சின் ரவீந்திரா அவ்வளவு அழகா ஆடி கொடுத்தாப்புல. இன்னைக்குன்னு பார்த்து இவங்க போனதான்ப்பா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க வழக்கம் போல மூணு பேரும். சரி, நம்ம தூபேதா இருக்காப்லயே, அவர் அடிப்பாருன்னு பார்த்தா நம்ம தான் வயிற்று வாயில அடிச்சுக்கிறான், அடிக்க மாட்டேங்கிறான்னு. கடைசியில வந்தாப்ல best in the business MSD. அவர் எதுக்கு ஃபேமஸோ அதை இன்னொரு டைம் பண்ணி நம்மள காப்பாத்திட்டாப்ல. முக்கியமா சிவம் துபேவை. இல்லைன்னா இன்னைக்கு நம்ம பொழப்பு சிரிச்சிருக்கோம்.